எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த பெரும்பான்மையினரின் சர்வாதிகாரத்திற்கு எதிராக சிறுபான்மையினர் என்று நான் அடையாளப்படுத்தப்படும், ஆனால் வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையினராக இருக்கும் எங்களுடைய ஆயுதம்தான் இந்த கட்டமைப்பு. இதனுடைய அவசியம் எவருக்கும் நான் கூற வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எந்த ஒரு மக்கள் கூட்டம் தனித்து தனித்துவமாக ஒரு நாட்டிலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கின்றதாக கூறப்படுகின்றது. அந்த தகைமைகளை பெற்றதால் நாங்கள் தனியொரு இனமாக, தனியொரு அலகாக சுயநிர்ணய உரிமையை பெற்றவர்களாக சட்டப்படி கணிக்கப்படப்பட்டது. ஆகவே எங்களுக்கு இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் செல்லுபடியாகாது, சரிவராது. சர்வாதிகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒற்றையாட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம். உங்களிலும் பார்க்க கூட அதனால் ஏற்பட்ட தாக்கங்களை அறிந்தவன் நான். நாங்கள் எங்களுடைய மக்களை பாதுகாக்க முடியாது, அவர்கள் உரிமைகளை பெற்றுக் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு தேவையான கலை, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றின் அடையாளங்களை நாங்கள் விருத்தி செய்ய முடியாது என்ற அடிப்படையிலே நாங்கள் பதிமூன்றை தேர்ந்தெடுக்க முடியாது இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான தடைகளை நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி இருந்தால் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு இருக்கும் சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தித்தான் இந்த மக்களுடைய ஜனாதி ஜன ஜனாதிபதி த பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம். தமிழ் மக்களினுடைய மக்கள் தீர்ப்பை பெறுவதற்கு அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுவார்.